ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். குருவால குருவே துணை. குரு பெயர்ச்சி சிறப்பு பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். வருகின்ற குரு பெயர்ச்சி நிகழும் மங்களகரமான குருதி ஆண்டில் புதன்கிழமை சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கில தேதி மே ஒன்றாம் தேதி நண்பகல் ஒரு மணி அளவில், அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார் குரு பகவான். இதனால் மிதுன ராசி அன்பர்களுக்கு விரய குரு சுப குருவாக பன்னெண்டாம் வீட்டில் நின்று செயல்பட உள்ளாருங்க. முதலில் குரு பகவான் என்பவர் யார் கேட்டிங்கன்னா, இருளை நீக்கி வெளிச்சத்தை தரக்கூடியவர் குரு அப்படின்னாலே அதுதாங்க அர்த்தம். குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் நன்கு அமைய பெற்றால் மிகப்பெரிய செல்வந்தராக அவங்க வந்து வலம் வருவாங்க. தனக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவானே. இவருடைய நிறம் மஞ்சள், வாகனம் யானை, தானியம் கொண்ட கடலை, கோவிலை குறிக்கக்கூடிய கிரகமே வந்து குரு பகவான் தாங்க. குரு பகவான் தான் நின்ற இடத்தில் இருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை விசேஷ பார்வையாகுங்க. அதே போல் உங்கள் ஜாதகத்திலையும் சரி, இப்போ நம்ம பேசக்கூடிய இந்த காலகட்டத்தில் கோச்சாரம் சொல்லுவோம், அந்த ஜாதகத்திலையும் சரி உங்களுக்கு ஒன்று ரெண்டு நாலு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று இந்த ஸ்தானங்களில் குரு பகவான் நின்றாலே அது நிச்சயம் ராஜயோக பலனை கொடுக்காம போகவே போகாதுங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு விரய குரு என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்தில் குரு மேற பறந்து செல்வார் அப்படின்றது சொல்லக்கூடியதுங்க. அதாவது பறந்து செல்வதற்கு வாய்ப்புகள் பன்னெண்டாம் இடத்துல ஒளிஞ்சிட்டு இருக்குங்க. பஞ்சு பட்டுகளில் உறங்குவதற்கும் செலவுகள் அனைத்தும் கரையும் சுபமாகவே அப்படின்றது இந்த குரு பன்னெண்டுலேருந்து சொல்லுங்க. அதாவது பன்னெண்டாம் இடம் என்பது பொதுவாக ரகசியம், நஷ்டம், வரவுக்கு மீறிய செலவுகள், சதித்திட்டங்கள், புரியாத புதிர், தூக்கம், சுகம், வெளிநாட்டு குடியுரிமை, மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறுவது, புதிய சூ சூழ்நிலையில் வந்து வாழ்வது, மோட்சம் என்பது எல்லாமே பன்னெண்டாம் இடம். இதன் வழியே தாங்க குரு பகவான் வந்து உங்களுக்கு நன்மையை அளிக்க உள்ளார். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தான அதிபதி குரு பகவான் விரயஸ்தானத்திலிருந்து சில சோதனைகளை நடத்தினாலுமே தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொடுப்பாருங்க. நல்ல விசேஷங்களில் வந்து நீங்கள் வந்து பங்கு பெறுவீங்க. உங்களோட அது வந்து தொழில் விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச இந்த பயணம்லாம் மேற் மேற்கொள்வீங்க. பணத்தை கையாளும் போது மட்டுமே நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டுங்க. வியாபாரத்தில் சுப கடன்கள் வந்து போகும். உணவு தொழில் முதல் உழவர் தொழில் வரைக்கும் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய கருணை மழையால் காசுகள் நிச்சயம் வரக்கூடுங்க. வெளிநாட்டு வேலை மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பன்னெண்டாம் இடம் எட்டாம் இடம் தொடர்பு குரு பகவான். இந்த குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்வது, பன்னெண்டாம் இடத்திலே குரு பகவான் இருப்பது, இதெல்லாம் வந்து அந்நிய தேசத்தின் வந்து கடல் தாண்டிய பயணத்தை வந்து கொடுப்பாருங்க. திடீர் அதிர்ஷ்டத்தால் வேலை தொழில் வந்து அதிரடி திருப்பம் ஏற்படும் காலகட்டங்க.
நல்ல வருமானம் உண்டாகக்கூடும். யூகே, யூஎஸ், கனடா, துபாய் போன்ற நாடுகளில் நிரந்தரமான இந்த குடியுரிமை, இந்த பிஆர் என்று சொல்லக்கூடிய குடியுரிமை வந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்திகள் வரக்கூடுங்க. புதிய வேலை வாய்ப்பு விஷயங்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா சற்று அலைச்சல் ஏற்படக்கூடும். குரு பெயர்ச்சியின் பிற்பகுதியில் ராசிக்கு பதினொன்றில் செப்டம்பர் முதல் மூன்று மாதங்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி அடையும் போது நிச்சயமாகவே உங்களுக்கு நல்ல யோகத்தை அளிப்பாருங்க. தடைகளாக இருந்து வந்த வேலை நல்ல தகுதியினை பெற்று தரக்கூடுங்க. அடிப்படை வேலை செய்பவர்கள் முதல் அரசு பணியாளர் வரை அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய தொகை வந்து உங்களுடைய சேமிப்பு கணக்கில் நிச்சயம் வரும் காலகட்டமாக இருக்கக்கூடுங்க. மேலும் குரு பகவான் தான் நின்ற இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான மகரத்தை பார்ப்பதால் லாட்ரி, திடீர் அதிர்ஷ்டம், ஷேர் மார்க்கெட்டு, கொடுத்த பணம் திரும்பி வருவது, சூதாட்டம், ரேஸ் போன்றவற்றில் பணம் கூடுதலாக வரக்கூடுங்க. ஆனாலும் உங்கள் பிறந்த ஜாதகத்தில் குரு பகவான் வலுவாக இருந்தால் இந்த பலன் நிச்சயம் வந்தே தீருங்க. உடல்நிலை அக்கறை வந்து நீங்கள் அதிகமாக செலுத்த வேண்டும். நிச்சயமாகவே இந்த நாற்பது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படுங்க. உடலில் உள்ள நோயை கண்டுபிடித்து மருந்து கொடுத்து காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் ரஷ்மி யோகமாக அவர் வந்து செயல்படுவாங்க. இரவு நேர பயணத்தை மட்டும் நீங்கள் வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். உணவில் வந்து நிச்சயம் குரு பகவான் வந்து கட்டுப்பாட்டில் நீங்கள் வைக்கக்குள்ள அந்த பன்னெண்டாம் இடத்துல மருத்துவ செலவு குறையக்கூடுங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்களை பொறுத்த வரைக்கும் கல்யாண காட்சிகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் நிச்சயம் அதிக செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக கூறப்படுகிறது. நிச்சயதார்த்தம், இலைவாழை தலைவிருந்து, ஆடை ஆபரணம், மண்டப செலவு, இது போன்ற சுப செலவு வந்து ஏற்படும் காலகட்டம். நல்ல வரங்கள் நிச்சயம் பேசி முடிக்கப்படும். இரண்டாவது திருமணம் செய்ய காத்து கொண்டிருக்கும் உங்களுக்கு சுப மங்களம் உண்டாகக்கூடிய காலகட்டமாகவே இருக்கக்கூடுங்க. காதலர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனம் திருந்தி தங்கள் காதலை புரிந்து கொள்வதற்கு பன்னெண்டாம் இட குரு பகவான் துணை நிற்பார். பன்னெண்டாம் இடம் என்பதே வந்து பார்த்தீங்கன்னா அயன சயன சுகம். அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ட கனவுகள், அதாவது காதல் கனவுகள் நிறைவேற்றி கொடுப்பதற்கு குரு தயாரான நிலையில் வந்து இருப்பாருங்க. ஆசைப்பட்டவர்களுடன் ஒன்றென இணைவீர்கள். கள்ளங்கபடம் இல்லாத மிதுனராசி அன்பர்கள் காதல் நிச்சயம் மிகுந்த மனமகிழ்ச்சியை தரக்கூடிய காலகட்டமாகவே அது இருக்கக்கூடுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்தின் அதிபதி, அதாவது பன்னெண்டாம் இடத்துல வந்து ஒரு கிரகம் நின்றாலே நிச்சயம் யோகத்தை தரும். அது குரு போன்ற கிரகங்கள்லாம் நின்று அவர் வந்து அவருடைய பார்வைக்கு வந்து சிறப்பு பலன் உண்டுங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாலாம் இடமான அடிப்படை கல்வி ஸ்தானத்தை வந்து தனது ஐந்தாம் பார்வையால் பார்ப்பதால் அதிகப்படியான தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்ணும் கேம்பஸ் இன்டர்வியூவின் மூலியமாக, அதாவது கல்லூரியின் வழியே தேர்வு செய்யப்படுவீங்க. புதியதொரு பொற்காலம் வந்து மாணவர்களுக்கு ஏற்படும் காலகட்டங்க. நீட் தேர்வு, மருத்துவம், இன்ஜினியர், அதே மாதிரி ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், லா படிக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் அத்தனை துறைகளிலும் சாதனை படைக்கும் காலகட்டமாகவே இருக்கக்கூடும். புத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் மருத்துவ செலவு ஏற்படும் காலகட்டங்க. தம்பதியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்தில் இருந்து இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த ஆறாம் இடத்தை வந்து பார்ப்பதால் செயற்கை முறையில் சிகிச்சை வந்து பெறு பெறுவீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து செலவுகள் அதிகமாக செய்வீங்க. பன்னெண்டில் உள்ள குரு பகவான் நிச்சயம் மனநிறைவை தரும் செலவாகவே புத்திரக்காரகன், அதாவது குரு வந்து புத்திரத்தை அளிக்கும் காலகட்டமாக இருக்கக்கூடுங்க. வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் வீடு கட்டி வாடகைக்கு விட்டு சம்பாதிப்பதற்கு பன்னெண்டாம் இடமே சாட்சியாக அமை அமைகிறது. அதாவது பன்னெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கணும். அதுவும் சுபகிரகமான குரு பகவான் இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல மெத்தை வீடுகள் கட்டு கட்டுவீங்க அப்படின்றது சொல்லக்கூடியதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தை அவர் பார்ப்பதால் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி அசட்ஸ், அதாவது சொத்து மதிப்பு கூடுதலாக வர காலகட்டங்க. சுப செலவுகள் வீடு கட்டுவதற்கு ஏற்படக்கூடும். எலிவலையானாலும் தனி வலை, அந்த வீடு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா குரு நிச்சயம் பார்வைக்கு பலன் உண்டுங்க. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்க நகையை குறிக்கக்கூடிய குரு பகவான் தங்க நகை சேர்க்கையை பெண்களுக்கு அதிகமாக வளர்த்தி கொடுப்பாருங்க. இல்லறம் நல்லறமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு இந்த குரு பகவான் அளிப்பாருங்க. சினிமா நண்பர்கள், அதாவது கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு தவறவிட்ட தருணங்கள் தற்போது சரி செய்து கொள்வீங்க. மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு எப்போதுமே குரு பகவானுக்கு உண்டுங்க. பன்னெண்டாம் இட தொடர்பு அவர் வந்து பெற்றாலே அவருடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பதில் விழுவதால் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி பெறுவீங்க. விருது பட்டங்கள் வாங்குவீங்க. நல்லதொரு வாய்ப்பை வந்து உங்களுக்கு வந்து இறைவன் வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற்றம் அடைவீங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதியதொரு புரட்சி செய்யக்கூடிய காலகட்டங்க. குரு பகவான் ஆன்மீக யோகத்தை அளிப்பார். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுய கௌரவம் உங்களுக்கு வரக்கூடும். சுயநலம் இல்லாமல் பொது நலத்தோடு மக்களின் உள்ளத்தை கவர்ந்து இழுக்கும் வாய்ப்பை வந்து இறைவன் வந்து கொடுப்பாருங்க. மொத்தத்தில் மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது சுப கிரகம் குரு பகவான் சுபமான வாழ்வை அளிப்பார். பொது வழிபாடு, ஏழையாக இறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறந்து போன பிணங்களை அடக்கம் செய்வதற்கு உதவி செய்யுங்க. அதே டைமில் கோவில்களில் அன்னதானம் வியாழக்கிழமை மற்றும் நீங்கள் பிறந்த நாளன்று செய்து வரவ நல்ல ஒரு பலனை வந்து உங்களுக்கு குரு பகவான் அளிப்பாருங்க. கோவில்களில் உள்ள விழாக்களில் வந்து அதிகமாக நீங்கள் பங்கு கொள்ள வேண்டும். நிச்சயம் குருவருள் திருவிழாக கிடைப்பீங்க. தர்மத்தின் வழியே செல்ல கர்மவினை அகலக்கூடும். நல்லதை நினையுங்கள், நல்லதே நடக்கும். சுபமஸ்து. நன்றி, வணக்கம்.